சென்னையில் நம்ம போகிற வழியிலலாம் பார்த்தீங்கன்னா Grace Super Market வந்து நிறைய இடத்துல இருக்கும். அப்போலாம் நான் நினப்பேன், ச்சே நம்ம குன்றத்தூர்லேயும் இந்த super market கொண்டு வந்தாங்க அப்படின்னா நமக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி நிறைய நாள் நினச்சிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக குன்றத்தூரில் super market வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. விட்டுருவோமா சும்மா, சரி ஓகே என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஃப்ளோரில் நமக்கு தேவையான எல்லா திங்ஸுமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான், காய்கறிலேருந்து அப்புறம் சில்வர் பாத்திரங்கள், நோட்டு, stationary ஐட்டம்ஸ்னு எல்லாமே வச்சுருக்காங்க. நாங்களும் ரெண்டு கட்டப்பையை தூக்கிட்டு கிளம்பிட்டோம். வரும்போது கட்டப்பை நிறையா திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. வெளியில் கடையிலலாம் தக்காளி எண்பது ரூபா தொண்ணூறுவான்னு போட்டிருந்தாங்க. சரி இங்கே தக்காளி வந்து அறுபத்தெட்டு ரூபான்னு போட்டிருந்தனால சரி சும்மா காய்கறி மட்டும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். ஆனால் போன இடத்துல கொடுமை என்னென்னா, நாங்கள் வாங்கின ரெண்டு கட்டப்பையும் தாண்டி எக்ஸ்ட்ரா திங்ஸ் வைக்கிறதுக்கு நாங்கள் அங்கேயே ஒரு பேக் பத்து ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. பில்லும் பார்த்திங்கன்னா நீண்டுக்கிட்டே போய் மூவாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. கொஞ்சம் திங்ஸும் நல்லா இருந்துச்சு, நமக்கு தேவையானதும் வாங்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆஃபர்லாம் இருந்துச்சு, அதான் வாங்கிட்டோம். இப்போ இந்த காளான் பாக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வாங்கும்போது ஒரு பாக்ஸே வந்து ஐம்பது ரூபா வந்துடும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் வந்து முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கினோம். மழை பெஞ்சனால மல்லித்தலை விலையெல்லாம் கூடி போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சும்மா இந்த அளவுக்கு ஒரு கட்டு முப்பது ரூபாய்க்கு வாங்கினோம் நாங்கள் லாஸ்ட் டூ வீக்ஸ் முன்னாடி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கட்டு வந்து பன்னெண்டு ரூபாய் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. அடுத்து அரைக்கீரை வாங்கியிருந்தோம். இது ஒரு கட்டு பதினஞ்சு ரூபாய் தான். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் கொடுத்து விடுறதுக்காக இந்த மாதிரி டிஃபன் கேரியர் வந்து வாங்கியிருந்தோம். மேலே வந்து நம்ம காய்கறி வச்சுட்டு கீழே சாப்பாடு வச்சு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதுக்காக இந்த ஒரு பாக்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். இந்த ரெண்டு பாக்ஸுமே சேர்த்து நமக்கு நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. காஷ்மீரி வரமிளகா இரநூறு கிராம் வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து எழுபத்தி எட்டு ரூபா. அரை லிட்டர் தயிர் பாக்கெட் வாங்கியிருந்தோம். நாற்பது ரூபா எம்ஆர்பி, முப்பத்தெட்டு ரூபா பில் போட்டிருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்கு தான் எனக்கு வந்து ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. ஒம்பது ரூபாய்க்கு இந்த மக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவங்க நமக்கு வந்து பேக் பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் ரேப் பண்ணி கொடுக்குறாங்க உடையாமல் இருக்கிறதுக்காக. நார்மல் டம்ளரில் ஊற்றி கொடுக்குறத காட்டிலும் இந்த மாதிரி மக்கில் கலர் கலராக இருக்கும்போது பசங்க வந்து ரொம்ப விரும்பி குடிக்கிறாங்க. சரி ஒம்பது ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மக்கு வந்து எடுத்து போட்டுட்டோம். பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. மக்கு செராமிக்கில் இருந்தனால சரி எப்போவாவது ரேராக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர்லேயே டம்ளர் தேடி பார்த்தோம். ஏன்னா பசங்க வந்து பால் குடிக்கிறதுக்கு அவ்வளோ அழுவாங்க. சரின்னு பார்த்தப்ப இது கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. இந்த சில்வர் டம்ளர் நாற்பத்தி மூணு ரூபா. அடுத்து உட்டனில் தோசை கரண்டி ஒன்று பார்த்தோம். இதோட ப்ரைஸ் நாற்பத்தி நாலு ரூபா. உளுந்தம்பருப்பு ஒரு கிலோ வாங்கியிருந்தோம். கிரேஸ் அவங்களோட பிராண்ட்லேயே வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு கிலோ நூற்றி அறுபத்தாறு ரூபா.
காஃபி டபரா ஒன்று வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு ரூபா. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி அவங்க வந்து சோளச்சோறு தானே சாப்பிடுவாங்க. சரி நம்மளும் சோளச்சோறு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இரநூறு கிராம் வாங்கினோம். இதோட ப்ரைஸ் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா. எங்கள் குட்டீஸ்க்கு வெங்காய அப்பளம்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால இந்த வெங்காய அப்பளம் வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து நாற்பத்தி நாலு ரூபா. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்பூன் பற்றி சொல்லி ஆகணும். ஒரு ஸ்பூனோட ரேட் எவ்வளோவா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க. நான்லாம் ரேட்டு பார்த்தோன்னே ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்பூன் கொடுத்து விட்றனால அடிக்கடி மிஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. இதோட ரேட் வந்து ஒம்பது ரூபா தான். பத்து ஸ்பூன் அப்படியே எடுத்துட்டோம். எம்ஆர்பிலேருந்து இருபத்தெட்டு ரூபா லெஸ் பண்ணிவிட்டு இந்த பூர்ணா ரைஸ் பிராண்ட் ஆயில் நூற்றி முப்பத்தாறு ரூபாய்க்கு நமக்கு கொடுத்தாங்க. நூற்றி பத்து கிராம் ஃபேர் அண்ட் லவ்லியில் எம்ஆர்பிலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபா லெஸ் பண்ணி இரநூத்தம்பது ரூபா ரேட்டு தான் போட்டாங்க. அடுத்து இந்த வெள்ளை சுண்டல் ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து எண்பத்தெட்டு ரூபா. அடுத்து டாடா சால்ட் ஒரு கிலோ. அப்புறம் அவங்க பிராண்ட் வெந்தயம் வாங்கியிருந்தோம். இது வந்து நூறு கிராம் இருபத்தி ரெண்டு ரூபா. பவுடர் அடிக்கிறதுக்காக ஒரு பஃப் ஒன்று வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து இருபது ரூபா. அம்மாக்காக பெரிய சைஸில் பொட்டு வாங்கியிருந்தாங்க. இந்த பாக்ஸ் வந்து ஏழு ரூபா தான். பரவாயில்ல, ரேட்டெல்லாம் பொட்டுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இந்த அட்டை எவ்வளோ ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இது பதினாலு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பெரிய சைஸ் செலோ டேப் ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து இருபத்தி ஒரு ரூபா. பூக்குத்துறை கேர்பின் ஒரு அட்டை வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து பதினேழு ரூபா. அப்புறம் ஒரு டீ வடிகட்டி வாங்கியிருந்தோம். இதோட ரேட்டு பன்னெண்டு ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. அடுத்து பத்து ரூபாய்க்கு இந்த பிளாக் ரப்பர் பேண்ட் வாங்கியாச்சு. இது கூடவே ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் நிறைய அங்கே வச்சுருந்தாங்க. இந்த வாழைத்தண்டு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபா தான். அடுத்து இந்த ஆரஞ்சு வந்து இருந்துச்சு. இது வந்து யூஎஸ்ஏல கிடைக்கிற ஆரஞ்சு அப்படின்னு சொல்லி மினி ஆரஞ்சு. இது வந்து நூற்றி பதினாறு ரூபா போட்டிருந்தாங்க. எங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு இருந்துச்சு. இந்த முள்ளங்கி பத்து ரூபா. கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபா. நாங்கள் வந்து பதினேழு ரூபா நாங்கள் எடுத்தது இருந்துச்சு. இந்த கத்திரிக்காய் இவ்வளோ கத்திரிக்காயும் பதினேழு ரூபா தான். நல்ல சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெஷ்ஷாக. அடுத்து தக்காளி வாங்கியிருந்தோம். தக்காளி வந்து ஒரு கிலோ அறுபத்தி எட்டு ரூபான்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் வாங்கின தக்காளி மொத்தம் எண்பது ரூபாய்க்கு இருந்துச்சு. நல்ல தக்காளியுமே வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷாக எதுவுமே வந்து எந்த டேமேஜும் இல்லாமல் நல்லா இருந்துச்சு தக்காளி பார்க்குறக்கேவும். அன்னைக்கு ரேட்டுக்கு பச்சை மிளகா ஒரு கிலோ அறுபத்தெட்டு ரூபான்னு போட்டிருந்தாங்க. இந்த பச்சை மிளகா நம்ம எடுத்திருக்கிறது பன்னெண்டு ரூபாய்க்கு இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அடுத்து சீப்பு வாங்கியிருந்தோம். இந்த சீப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஆறு ரூபா தான் போட்டிருந்தாங்க. நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது சீப்பு. அடுத்து நெல்லிக்காய் வெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மா ஒரு கிலோ நூற்றி பன்னெண்டு ரூபான்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கியிருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் வந்து தொண்ணூத்தெட்டு ரூபா தான் போட்டிருந்தாங்க. அன்னைக்கு ப்ளம்ஸோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோ இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரூபா. இந்த ப்ளம்ஸ் வந்து ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கிடச்சிச்சு. அடுத்து நாவல் பழம் ஒரு கிலோ நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா கிட்ட இருந்துச்சு. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கிலோ வந்து எண்பத்தெட்டு ரூபா போட்டிருந்தாங்க. இது நாற்பது ரூபா சம்திங் இருந்துச்சு. இந்த பொட்டெல்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரின்னு ஒரு மூணு அட்டை பொட்டு பாக்கெட் வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெளியிலலாம் வாங்கும்போது கண்டிப்பாக இருபது ரூபா சொல்லுவாங்க. இங்கே பதினோரு ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க.
ரெண்டு ஸ்டிக்கர் வந்து பதினோரு ரூபா போட்டிருந்தாங்க. ஒரு ஸ்டிக்கரில் வந்து ஒன்பது ரூபா போட்டிருந்தாங்க. சரின்னு மூணு அட்டை வாங்கியிருந்தோம். அடுத்து இந்த ஐலைனரோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறு ரூபா. ஆக்சுவலாக எம்ஆர்பி நூறுரூபா தான். ஆனால் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நமக்கு அந்தளவுக்கு ப்ரைஸ் வந்து லெஸ் ஆகலை. அடுத்து வெள்ளை எள்ளு வாங்கியிருந்தோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு ரூபா உள்ளது, இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க, ஐம்பது கிராம். அடுத்து இந்த ஹேர்பின் வந்து முப்பது ரூபாய் எம்ஆர்பி போட்டிருந்தாங்க, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அடுத்து ஃபவுண்டேஷன் க்ரீம் வந்து வாங்கியிருந்தோம். ஆக்சுவலாக இதோட எம்ஆர்பி ஐம்பத்தி அஞ்சு ரூபா போட்டு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. குட்டி பாப்பாங்களுக்கு காது குத்தலைனா கூட இந்த மாதிரி மேக்னெட் தோடு ஒட்டி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு ஜோடி பத்து ரூபாய் இங்கே கிடைக்கிது. நாங்கள் போன அன்னைக்கு தேங்காவோட ரேட் அங்கே ஒரு கிலோ முப்பத்தெட்டு ரூபா போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு இந்த கிளிப் வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு ஜோடி பதிமூணு ரூபா. அப்புறமா சூப்பராக ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க, dark fantasy buy one get one சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பாக்கெட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியாச்சு. கிளாஸ்மேட்டில் அன்ரோல்டு நோட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அதோட எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி அஞ்சு ரூபா. ஆனால் அங்கே வந்து நமக்கு அறுபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பரவாயில்லன்னு தோணுச்சு. ஒரு நோட்டுக்கே பதினஞ்சு ரூபா நமக்கு சேவ் ஆகுது. இந்த திங்ஸ் எல்லாம் தான் நாங்கள் அன்னைக்கு அங்கே போயிருந்தப்ப வாங்கியிருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. இதில் நிறைய பொருட்கள் வந்து நமக்கு அமௌண்ட் வந்து சேவ் ஆகிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் இப்போ இந்த வீடியோ வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நியூவாக நம்ம குன்றத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே நியரஸ்ட்டாக இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒன் டைம் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபரில் கிடைக்கிது. ஆக்சுவலாக அங்கே போகிறப்ப வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போகலை. நாங்கள் திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற இந்த ஆஃபர்ஸ்லாம் பார்த்துட்டு தான் சரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.